Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க அப்படின்னா த்ரோன் ஆஃப் சீலில் எபிசோட் நூற்றி எழுபத்தி நாலு தான் பார்க்குறோம். கொஞ்சம் சளி பிடிச்சதுனால வந்து தொண்டை வாய்ஸ் லைட்டாக கொஞ்சம் டிஃபர் ஆகுது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இந்த எபிசோட் ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் என்னென்ன சம்பவம் வந்து நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டுவாங்க. அதில் போன எபிசோடில் ஃபைனலி ஹாய் பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்திருப்போம், அதோட முடிச்சிருப்பானுங்க. இந்த எபிசோட் போயிடலாம். இந்த எபிசோடு ஹாய் உங்க யாரும் பவரை வெளியே எடுத்துகிட்டு வந்து நின்று நின்றுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ சொல்லிட்டு பார்த்ததுல நீ ஃபைனலாக வந்து எவாலுவேஷன் இதை முடிச்சிட்ட, ஸோ நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இந்த டீமன் மோனாச்சுன்னா அப்புறம் அந்த இடத்துல அந்த போன் ட்ராகன் செத்துட்டு பார்த்தோம்ல, ஆஸ்டன் கிரிஃபின் கண்டிப்பாக நீ செத்தாகணும் இங்கே அப்படின்ட்டு அவனும் வெறி கொண்டு மேலே இருந்திருக்கான். அதுக்காக நான் என்ன வேலையை அவனால தருவேன் அப்படின்ட்டு. ஸோ அவன் என்கிட்ட இருக்கிற ரொம்பவுமே சுப்பீரியரான ஒரு விஷயம் அது பார்த்தீங்கன்னா வந்து ஆர்ஜின் ஃப்ளேம். அந்த ஃப்ளேமை சாக்ரிஃபைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் இருக்கிற இறந்து போன உடம்பு எல்லாத்துக்குமே உயிர் வராகிற அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த சின்ன சின்ன காப்ளின்ஸு அப்புறம் மற்ற விருங்கள் எல்லாமே உயிர் வந்துட்டு இருக்கா. ஈவன் அதுங்கிட்ட இருக்கிற எல்லா எனர்ஜியுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல. ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மொனாச் அந்த விச்சிரு அப்புறம் வந்து அந்த மலை மாதிரி ஒருத்தன் வயிற்றுல வாய வச்சிருப்பான்ல, அவன் அவனுக்கு ரெண்டு பேருமே உயிரோட வந்துடுவான் அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ சொல்கிறான் அந்த இடத்துல அவனோட லெவல் இப்போ வந்து நைன்த் லெவல் ஸ்டேஜ் எயிட்டுக்கு வந்து போயிடுச்சு அப்படின்னு இருக்கா. அவனோட ப்ரெஷர் ரொம்ப கொட்டூரமாக இருக்கு. அவனும் பயங்கரமான பவர் யூஸ் பண்ணிருக்கா. உடனே ஹாயு வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா வாயில பவரை கேதர் போட்டு அவனை நோக்கி வேகமாக போயிட்டு இருந்த இடத்துல இந்த இடத்துல ஹீரோவுக்கு வந்து ஹாயு என்ன பண்ணுறான் அப்படின்னு ஒன்று புரியல. ஹாயு பார்த்தீங்கன்னா வந்து அதனோட எலமெண்ட் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து எயிட் எலமெண்ட் ஆட்ரிபியூட் ஃபார்மேஷன் வந்து உருவாகிட்டு இருக்கு. இதை பார்த்த லின்னு ரோஸும் சரியான ஷாக். இந்த இடத்துல இந்த ஃபார்மேஷனை வந்து உருவாக்க ரொம்பவுமே பவர் தேவைப்படும். ஹாயு இந்த லெவலுக்கான பவர் வந்து ரீச் பண்ணிட்டானா அப்படின்னு மிரண்டு போய் பார்த்துருக்க. அது மொத்த பவரை இழுத்துட்டு அவனை சக்கையாக பிழிஞ்சு கீழே தூக்கி போச்சு இடத்துல. ஸோ அவனுக்கு வந்து ஒன்றுமே புரியல எப்படி இந்த லெவலுக்கு பவர் இருக்குன்ட்டு. ஈவன் ஹீரோக்கு ஹாயோட பவர் ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்கு, ரொம்பவுமே அற்புதம் இருக்கா. ஹாயு அவனோட கோவத்தில் இப்போ வந்து இவனுங்க எல்லாம் கொன்னானுங்க, கொலை ட்ரை பண்ணல. அந்த கோவத்தில் இந்த வேர்ல்டு அழிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோவம் வந்துச்சு இந்த இடத்துல. அங்கே இருக்கிற எல்லா காப்ளின்ஸும் அழிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹாஸ்டன் கிரிஃபின் உன்னை கண்டிப்பாக நான் கொல்லு அப்படின்னு இவனை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை கேட்டு ஹாயு பார்த்தா பெரிய லெவல் பவர் வந்து கேதர் பண்ணி எட்டு ஆட்ரிபியூட் ஒன்றா சேர்த்துக்கிட்டு இருக்கா. ஈவன் அந்த மொத்த வேர்ல்டையுமே அழிக்கிற லெவலுக்கு பார்த்தா அந்த இடத்துல ப்ரெஷர் கொட்டுருமோது இருக்கு. இந்த இடத்துல ஹீரோ வந்து சொல்லிருக்கான், ஹாயு உன் கண்ட்ரோலுக்கு வாடா, இந்த இடத்துல இந்த பிளானட்டை அழிக்காதடா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஹாயு அதெல்லாம் வந்து கேட்குற மாதிரி தெரியல. அவன் அந்த எனர்ஜி பால் அமுச்சு விடு. இதை பார்த்து அந்த டீமன் முனைச்சோம் அவளை தண்டா முடிச்சு இந்த வேர்ல்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது, என்னோட வேர்ல்டு அழிய போகுது, ஆஸ்டன் கிரிஃபின் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க. இதை யாராலையும் காப்பாற்ற முடியும்னு திடீர்னு அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவன் டிவைன் ஷீல்டை பார்த்தீங்கன்னா தடுத்துக்கிட்டு இருக்கான். ஹாய் இப்போ கோவத்தில் வந்து யாருன்னே பார்க்க இன்னும் பவரை கொடுக்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹீரோ வெறி கொண்டு அவ்வளோ பேரும் டெஸ்டாக படுறான். ஐயோ இது நான்டா முழிச்சுக்கோ அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஹாயு பார்த்தீங்கன்னா கோவத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து கத்த ஆரம்பிச்சாங்க. அந்த இடத்துல எல்லாருமே இது பார்த்தீங்கன்னா வந்து கேப்டன் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஹாயு கோவத்தோடு வந்துக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இடத்துல ஹீரோ வந்து ஹாயு இது நான் அப்படின்னு கத்துவான் பாருங்க. அந்த இடத்துல ஹாயுக்கு வந்து இப்போதான் பார்த்தீங்கன்னா வந்து முழிப்பு வருது. ஹாயு பார்த்தீங்கன்னா ஹாயு கனவுல எல்லாமே வந்து எல்லாரும் கொல்ல வந்தாங்க என்ன அந்த இடத்துல எல்லாருமே என்ன கொல்ல தான் பார்த்தாங்க அப்படின்னு இருக்க. அவன் ஆறு தலையாக இருக்கும்போது எல்லாருமே கொல்ல ட்ரை பண்ண விஷயங்கள் வந்துட்டு இருக்க. திடீர்னு புகை மூட்டை மறிச்சு ஏன் எல்லாருமே கொல்ல ட்ரை பண்ணுறாங்க, யார் இவங்க அப்படின்னு குழப்பத்தில் இருக்க. அந்த இடத்துல வந்து ஹீரோ பற்றி தான் வருவாங்க சேர்ந்ததில் ஐயோ நான் வந்து வந்துட்டேன், இதுக்கப்புறம் உன்னை யாரும் ஹர்ட் பண்ண மாட்டாங்கடா, நீ சேஃப் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிருக்க. பிரதர் இது நீ தானா உண்மையாகவே அப்படின்ட்டு எல்லா அந்த தலைகளையுமே பார்த்தீங்கன்னா ஹீரோ போய் பார்த்தா கட்டி பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருக்க. ரியல் லைஃப்பில் ஹாயோ வந்து சாந்தமாயிட்டான் அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஹாயும் சாந்தமான ஹீரோக்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்கும். ஐயோ நீ வந்து எவல்யூஷனை கன் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்ட, மொத்தமாக எட்டு தலை வந்துச்சு, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு நம்ம டீம் அடிச்சுட்டு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஹீரோ சொல்ல இடத்துல இந்த இடத்துல ஹாயோ பற்றி அவனோட எவால்யூஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு இருக்கேன். எல்லாருமே ஹாயோ பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறாங்களான்ட்டு. ஸோ அந்த பக்கம் மொனாச்சிஸ் நம்பி இந்த பக்கம் வந்து உன்னோட வந்து வேர்ல்டு நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணது எங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் இங்கே வந்து கிளம்புறோம், இதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வர விரும்பலை அப்படின்ட்டு இருக்கா. ஹாயோ நம்ம கிளம்பலாம்டா அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. ஹாயோ பார்த்து அவனுக்குள்ள வந்து போக ஆரம்பிச்சோம். எல்லாரும் கிளம்பிட்டா அந்த விச்சை யோசிக்கிறான், உண்மையிலேயே இது ஆஸ்டின் கிரிஃபின் நம்மள அப்படியே விட்டு போறானா, அவன் எப்படி நம்மளை அழிக்காம போனான், இந்த வேர்ல்டை எப்படி அழிக்காம போனான், என்னால் இதை கொஞ்சம் கூட நம்ப முடியல. அந்த இடத்துல அந்த மொனா சொல்லிருக்கான் அந்த இடத்துல இது உண்மையிலேயே வந்து உண்மைதானா அப்படின்னு லேடி கேட்க, இது நம்புறது கஷ்டமாக இருந்தாலும் ஆஸ்டின் கிரிஃபின் ஒரு மனிதனோட பேச்சை கேட்கறான். அது மட்டும் இல்லாமல் அவன் எயித்து தலையை எவால்வ் பண்ணிட்டான், இதுக்கப்புறம் எந்த சக்தியாலையும் அவனை வந்து நிறுத்த முடியாது. ஆனால் அந்த மனுஷன் அவன் ஒருத்தனால மட்டும்தான் வரப்போகிற பேரழிவை தடுக்க முடியும். ஆஸ்டின் கிரிஃபினை உண்மையிலேயே அவன் கண்ட்ரோல் பண்ணுறான் அப்படின்னு இருக்கா. அடுத்த சீனில் போர்ட்டல் ஓப்பன் ஆன போது ஹாயோ வந்து சின்ன சின்ன உருவமாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹோலி சிட்டிம்னா வந்துக்கிட்டு இருக்கிறதுல. ஸோ நம்ம டீம் ஆளுங்க எல்லாருமே கையில் பார்த்தீங்கன்னா வந்து ஹாயோ நம்ம கையேறு நம்ம ஹீரோ எல்லாமே ஹாயோ கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்க. இந்த இடத்துல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாயோ பிடிச்சி விளையாட்டு இருக்காங்க. ஈவன் பச்சை கலர் ஹாயோவை நம்ம ஹீரோட தாத்தால அவருமே பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருக்காரு இந்த இடத்துல. ஈவன் ஹாயு வந்து எல்லாரும் கூட வந்து மெர்ஜ் ஆகிட்டான் அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதுசாக ரெண்டு தலை ஒன்று வந்திருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து லைட்டிங் ஹெட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோல்டு பிடிச்சி இந்த ஹீரோ கொஞ்சிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல கோல்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோல்டு மீனே துப்புறான். என்னடா அது கோல்டு துப்புதுன்ற மாதிரி நம்ம நின்று பார்த்துட்டு இருக்க. இதில் இங்கே இருக்க ஒரு கோல்டு, இந்த கோல்டு ரொம்பவே பியூராக இருக்குன்னு இங்கே ஒரு கத்திக்கிட்டு இருக்க. நம்ம தாத்தா எடுத்து இந்த கோல்டு ரொம்பவுமே பியூராக இருக்குது, இதில் நான் நம்ம நிறைய வந்து ஸ்ட்ராங்கான வெப்பன்ஸ் செய்ய முடியும்னா, டே ஆயோ உனக்குள்ள வந்து இவ்வளோ பேர் இருக்கா, உனக்கு வந்து நான் கோல்டுன்னு பேர் இருக்கேன். ஆக்சுவலி அவர் ஒரு சைனீஸ் நேம் ஒன்று வைப்பார், நான் வந்து கோல்டுன்னு பேர் வச்சுக்கிறேன். அதில் உடனே இவங்க ஒரு டே உங்க என்ன புரியுது ஒழுங்காக வெட்டையை போடான்னு இருக்கா, அதெல்லாம் முடியாது, ஒழுங்காக கோல்டு துப்புறா, எனக்கு கோல்டை குறா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம கோல்டு பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து தண்டரும் டென்ஷன் ஆகிட்டு கொய்யாத எக்கச்சக்க தண்டர்ஸை பார்த்தீங்கன்னா வந்து அவன் மேலே இறக்கி விட்டுருக்க. ஏமா எனக்கு காப்பாற்றுமான்னு சொல்லிட்டு ரோஸ் பின்னாடி வந்துச்சுக்கிறான். அப்புறமா வந்து ஹீரோ வந்து ரெண்டு பேரையும் காம் பண்ணி விட்ற. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லின்னு மன்னிப்பு கேட்டிருக்கேன், தயவு செஞ்சு படிச்சிரு அப்படின்னு மாதிரி மன்னிப்பு கேட்டிருக்கேன். அந்த தண்டரை பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் கருவாடு கொடுத்த உடனே அந்த தண்டரை மட்டும் எல்லாமே பிரித்து கொடுத்துருவான். இதை பார்த்த உடனே வந்து நம்ம இவங்க பரவாயில்லடா நீ ஒரு அண்ணன் மாதிரி எல்லாருக்கும் நடந்துக்கிற, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறிய அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ இப்படியே ஒவ்வொருத்தரும் பார்த்தோன்னா நம்ம ஆளுங்க ஒவ்வொருத்திக்கிட்ட வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹாயை பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருக்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து வந்து அவங்க எல்லாருமே ஒன்றாக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல. That means எல்லா ஹாயும் ஒன்றா சேர்ந்து ஒரே ஹாய்வாக வந்து இந்த இடத்துல வந்து இருக்கும். நம்ம ஹீரோ வந்து ஹாய்க்கு ஃபைனலாக நம்ம டீம் பொண்ணாச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் ஃபோட்டோ ஷூட் எடுக்க ஆரம்பிச்சிடாங்க இந்த இடத்துல. ஸோ வந்து இந்த இடத்துல நம்ம கையறு லாங்க வச்ச ஒரு கப்புள்ஸ் இந்த பக்கம், அடுத்து யாங்கங்ஸோ நம்ம இவங்க இவங்க ரெண்டு பேரும் ஒரு கப்புள்ஸ் அந்த பக்கம், நம்ம லின்னு ரோஸு கப்புள்ஸாக இந்த சைடு, அதுக்கப்புறமா நம்ம ஃபெங் பிரதர் அப்புறம் வாங்கியோ. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஆள் இங்கே கிடையாது, லிட்டில் ஃப்ளவரும் ஆனோட ஆளும், அதனால் அப்படியே இருக்குது. ஸோ இவங்க எல்லாருமே குரூப் ஃபோட்டோ எடுத்து அந்த ஒரு குரூப் ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வச்சிருவாங்க இந்த இடத்துல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் யார் அப்படின்னா ஹீரோட தாத்தாக்கு நம்ம ஹீரோ லாங்காக வச்சிருக்கோம். அவரு சொல்லிருக்க அந்த இடத்துல பரவாயில்ல திரும்ப லெவலப் ஆயிருக்கேன் லெவலப் ஆயிருக்க மாதிரி தெரியுதுன்னு சொல்லிருக்க. ஹாய்க்கு எனக்கு இருக்கிற சோல் பிளட் கான்ட்ராக்ட்னால அவன் எனக்குள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த நைன்த் லெவல் தேர்ட் ஸ்டேஜில் இருந்த நான் சிக்ஸ்த்து ஸ்டேஜ் மூணு ஸ்டேஜ் வந்து அப்புறம் ஆகிட்டேன். ரொம்ப நல்ல விஷயம் இருக்கு. இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சரியான விஷயம் இந்த இடத்துல நைன்த் லெவலுக்கு மேலே ஒவ்வொரு லெவலில் வந்து ரீச் பண்ணுறது ரொம்பவுமே வந்து ரொம்ப சிறப்பான ரொம்ப கஷ்டமான விஷயமா அந்த இடத்துல. ஹாய் உனக்கு கிடைச்ச பெரிய கிஃப்டடா அப்படிங்கிட்டு இருக்க. இந்த பக்கம் ஹீரோ சொல்கிறது இந்த இடத்துல, இந்த பக்கம் நம்ம லிட்டில் ஃபேரி அப்புறம் நம்ம ஹாயோ வந்ததுனால எங்களோட டுவான் லைட்டோட ஸ்ட்ரென்த் ரொம்ப என்னோட ரொம்பவுமே அதிகமாச்சு. இப்போ வந்து பீக் லெவல் பவரில் வந்து நாங்கள் வந்து இருக்கோம் அப்படி இருக்க. கையர் என்னோட குவாடினேஷனால் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா டீமன்ஸும் நாங்கள் வந்து தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல. கையர் ஃபைட்டிங் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அப்புறமா வந்து யுங்கர் பற்றி சொல்ல போனால் அவரோட சமலிங் நாளுக்கு நாள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறமா நம்ம லின் அட்டாக்லையும் சரி டிஃபென்ஸ்லையும் சரி அவன் இன்னுமே வந்து சிறப்பான இருக்கான். ஆ நான் அவனோட புது த்ரோனோட ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருக்குது அப்படி இருக்க. யாங்கிங்ஸோ அவனோட ஸ்வாட் டெக்னிக் இப்போ முன்னோட ரொம்பவுமே நல்லா இருக்குது அப்படின்னு இருக்க. இந்த பக்கம் நம்ம வாங்கியும் நம்ம சாம்பாரை பற்றி சொல்லவே தேவையில்லை, ரெண்டு பேரும் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஈவன் நம்ம மூடால் மவுண்ட்டு கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து பீக்கான லெவலில் இருக்குது. அப்புறம் நம்ம ஹானோட ஈவில் ஒன் நைட் அந்த ஈவில் அது பயங்கர கொடூரமாக இருக்குது. ஃபைனலாக எங்களோட ட்ரம்ப் கார்டு ஹாயு அவனோட பவர் ரொம்பவுமே அல்டிமேட்டாக இருக்குது. அது மூலிமா நாங்கள் எவ்வளோ பெரிய பேட்டில் வேணால் சமைப்போம். எங்கள் டீமோட பெரிய வீக்னஸே ஹீலிங் எபிலிட்டி இல்லாது, அதனால் பிரதர் ஃபெங் இப்போ வந்து வந்துட்டார். அதனால் எங்கள் ஹீலிங் எபிலிட்டி ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ப்ளஸ் யான் டியாங் அதாவது நம்ம லிட்டில் ஃபேரி அவளுமே வந்து ஹீலிங் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஸோ அதனால் ஈவன் டீமன் கார்டு ஜம்பரர் வந்தால் எங்களால் ஃபைட் பண்ண முடியும்னா ரொம்பவுமே நல்ல சிறப்பான விஷயம் அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து நம்ம தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இந்த நாலு வருஷத்தில் ஐ மீன் இந்த வார் ஹோலி வார் ஹீரோ செத்து நாலு வருஷம் ஆகுது. ஸோ இந்த நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அலையன்ஸ் சிக்ஸ் அலையன்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய அப்கிரேட் வந்து பண்ணியிருக்கோம். நிறைய பேர் எங்களுக்குள்ள ட்ரைனிங் விட்டு நிறைய விஷயங்களை புது புது விஷயங்களை கற்றுக்கிட்டு முன்னோட இன்னுமே வந்து ஸ்ட்ராங் ஆகி இருக்கும் அப்படின்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா வந்து சொல்ல ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து அறுபத்தி மூணு பேர் நைன்த் லெவல் சோல்ஜர்ஸ் வந்து இருக்காங்க. லெவல் எயிட்டில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நைட் டெம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி ஆறு சோல்ஜர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டன் ஆர்மரோட இருக்காங்க. ப்ளஸ் அட்வான்ஸ் அட்டாக்கிங் சிஸ்டம் நம்ம கிட்ட ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இருந்த ஆறாயிரம் வருஷத்துலேயே பீக் லெவல் ஸ்ட்ரென்த்தில் இருக்கோம். கண்டிப்பாக டீமன்ஸ் நம்ம வந்து அழிக்கிறோம் அப்படின்ட்டு இந்த இடத்துல அவரும் வெறி கொண்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ டீமன் ஆக்டிவிட்டி ஏதாவது அன்வான்டாக இருக்குன்னா இல்லை, அப்படி எதுவும் டீமன் ஆக்டிவிட்டி வந்து அன்வான்டாக இருக்கிற மாதிரி வந்து தெரியல அப்படின்ட்டு அவரு சொல்கிற அந்த இடத்துல. ஸோ நம்ம சஃபர் ஆனது இல்லாமல் ஸோ உங்களோட உதவியால் நீங்கள் அழிச்ச அந்த டீமன் பில்லரால் டீமன்ஸ்க்கு வந்து பெரிய லாஸ். ஸோ அதில் நாங்கள் மீண்டு வரதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சிக்னல் யாரான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிராண்ட் போவாங்க. அவரு சொல்லிட்டு இந்த இடத்துல நமக்கு ஒரு அர்ஜென்ட்டான மெசேஜ் வந்து கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா demon god emperor Feng Yu அவன் பார்த்தீங்கன்னா வந்து பில்லர் எயிட் அப்புறம் வந்து டென் இவங்க கூட ட்ரீம் லேண்டுக்கு போய்கிட்டு இருக்கான் அப்படின்னா அடுத்த செகண்ட் ட்ரீம் லேண்ட்னா அவன் வந்து காடிட்டி, அதாவது டிவைன் பவர் காடாக போடுறான்னு சொல்லிருக்கா. அந்த இடத்துல ஃபெங்கியும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ட்ரீம் வேர்ல்டு பார்த்தீங்கன்னா வந்து போற ஆரம்பிச்சிடான். யாருன்னா பில்லர் எயிட்டு டென் இவங்க ரெண்டு பேர் கூப்பிட்டு இந்த ட்ரீம் வேர்ல்டோட இலூஷன் அறிவை ஒட்டைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அவனுக்கு பவரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரீம் டல்னா வந்து அந்த காட் காட் பவரை அடையக்கூடிய அந்த இடம். அந்த இடத்துல வந்து டிராகன் கூட வந்து இருக்கும், ஃபேரி டிராகன் அந்த இடம். அந்த இடத்துல உள்ள வந்து கொண்டு போய் பேசிட்டு அந்த இடத்துல. ஸோ வந்து இல்யூஷன் ஏரியா இவனுக்கு வந்து அன்வான்டாக வந்து உடைக்கிறானுங்க. இந்த லெவல் பவர் இது கண்டிப்பாக already god level power reach பண்ண மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு பவரை நான் கொண்டு யாரையுமே பார்த்ததில்ல. லாங்கோச்சன் ஹெல்ப் பண்ணு எங்களுக்கு அப்படின்னு இடத்துல இந்த காட் ஃபர்னஸ் வேண்டிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல இந்த பவர் கொட்டூரமாக வந்து ரிலீஸ் ஆகுது. அதோட இந்த ஒரு எபிசோட வந்து முடியறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத வந்து சொல்லிட்டு போங்க. அடுத்தடுத்த எபிசோட் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஸோ திரும்பவும் நம்ம இவர் டீமான் காட் எம்பரரும் லாங்கோச்சன் ரெண்டு பேரும் ச- சண்டை போகிற மாதிரி ஒரு சின்ன கிளிப்பு வந்து வரும். ஸோ யார் யாரெல்லாம் வந்து அதுக்கு வெயிட் பண்ணுறீங்க வந்து பாருங்கள். அடுத்தடுத்து ஆக்சுவலி இதை வந்து நான் அந்த ஒவ்வொரு வாரமாகவும் போட்டிருந்தேன்னா கண்டிப்பாக நம்ம டென்ஷன் ஆகிட்டு இருப்போம். ஏன்னா இதில் மொத்தமத்திலே கண்டென்ட் கம்மி தான். பட் வந்து ஹாயுக்காக வந்து இந்த எபிசோட வந்து பார்க்கலாம். இது ஒர்த்து தான். யார் யார் நீங்கள் வந்து உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு போங்க, இது ஒர்த்தா இல்லையாட்டு. ஓகே, இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். யார் யாரெல்லாம் அடுத்த எபிசோடுக்கு வந்து வெயிட் பண்ணுறீங்கிறத சொல்லிட்டு போங்க. ஓகே, பாய். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யுங்கர் வந்து இருபத்தி ஆறு கேட்டுன்ட்டேன், முப்பத்தி ஆறு கேட்டு இருபத்தி ஆறு கேட்டு நான் வந்து சொல்லி மாற்றி சொல்லிட்டு இருப்பேன். அது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க. ஓகே, பாய் பாய். இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி கமெண்ட் பண்ணிட்டு போங்க.